இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, ரிஷபராசி வந்து அதாவது வந்து sukra peyarchi எப்படி இருக்கின்ற ராசியாதிபதி உச்சமாகின்றார். வேற என்ன நண்பர்களே, யோகம்தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்ற வந்து இந்த சுக்கிர பெயர்ச்சினால் பயனடக்கூடிய மிகப்பெரிய ராசிகளில் ரிஷபராசி ஒன்று. ரிஷபராசி 11ஆம் இடத்தில் சுக்கிரன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி 11ஆம் இடத்துல போய் உச்சமாக இருக்கார். அப்படி இருக்கும்போது உங்கள் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வகையில் வந்து லாபங்கள் தடைபட்டது, கடன் தொல்லைகள், நீங்கள் செஞ்சு இருக்க பிஸ்னஸில் பெரிய மாற்றங்கள், உங்கள் சும்மா சாதாரணமாக கேஷுவலாக போயிட்டு இன் பண்ணி ஒரு கோட்டு போட்டு ஒரு பர்சனாலிட்டியாக மாறக்கூடிய மாற்றங்கள் அப்படிலாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மாறும். ரிஷபராசி என்பவர்கள் எல்லோருமே அவர்களுடைய காட்டில் மழைதான். தடைப்பட்டிருந்த பண வரவுகள்லாம் வரும். கிட்டத்தட்ட உங்கள் கனவுகள், பல கனவுகள் கற்பனையிலே மிதந்துட்டு இருப்பீங்க. சுக்கராசி நண்பர்கள் எங்கே போனாலும் அந்த இடத்துல ஒரு அர்த்தம் இல்லாமல் சுக்கராசி நண்பர்கள்லாம் இப்படி இப்படின்ட்டு ஒரு ஆக்சிலேஷனில் இருந்தவங்கெல்லாம் அடுத்த ஒரு 123 நாட்களில் உங்களுடைய பணத்தடைகள், தொழில் தடைகள், வாழ்வில் அனைத்தும் விளங்கி உங்களுடைய கனவுகளெல்லாம் நிறைவேறி வெற்றி மீது வெற்றி கொடுத்து திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணரவு, லாட்டரி டிக்கெட்டில் அதிர்ஷ்டம் போன்ற அற்புதமானவர்கள் வந்து ஒரு கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய அற்புதமான யோகம். சுக்கிரன் உங்களுடைய ராசியாதிபதி உச்சமாகி உங்களை உச்சத்தில் கொண்டு போய் வைக்கப் போகின்றார். இந்த 123 நாள் நீங்கள் உங்கள் காட்டில் மழை தான், நீங்கள் ராஜாவாக போகின்றீர்கள். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய வல்லாண்டு.